Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சேஸ்ரே குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் உங்க எல்லாருமே முக்கியமான பலன், ஐப்பசி மாத பலன். தமிழ் மாதத்துல எப்படா புரட்டாசி மாசம் முடியும், எப்படா ஐப்பசி மாசம் பிறக்கும், நம்ம என்ன விஷயம் பண்ணணும், என்ன விஷயம் பண்ணக்கூடாது, எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய மாசம் ஐப்பசி மாசம் மட்டும்தாங்க. ஏன்னா இது கால புருஷனுக்கு ஏழாவது ராசியில சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலங்க இந்த ஐப்பசி மாசம். இது எப்படிப்பட்ட ராஜயோகத்தை பன்னிரெண்டு ராசிக்கும் கொடுக்க போகுது. ஏன்னா புரட்டாசி மாசம் எந்த ஒரு சுபகாரியம் பண்ண மாட்டீங்க, ஐப்பசி மாசம் மட்டும் தான் பண்ணுவீங்க. தயவு செய்து உங்களுடைய விதி ஜாதகத்துல திசா புத்தி என்ன நடக்குதுன்னு பார்த்துக்கிட்டு பலனுங்க. ஏன்னா எல்லாருமே ஐப்பசி மாசம் ஜாதகம் எடுத்து பார்ப்பாங்க, நமக்கு எதுவும் யோகம் இருக்கா இல்லையான்னு. ஏன்னா சூரியனுடைய பார்வையும் சுக்கிர பகவானுடைய பார்வையும் பயங்கரமா இருக்கும். சுக்கிரனும் சூரியன் இணையக்கூடிய மாசம் ஐப்பசி மாசம். ஆசைப்பட்ட வீச வீட்டுல சுக்கிர பகவான் வீட்டுல இந்த சூரிய பகவான் இருக்கார். இதான் அந்த ஐப்பசி மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறேன். ஏன்னா அம்மன் அருள் டிவில ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம். நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சு அனைவருக்குமே அம்மன் அருள் டிவி சார்பாக தீபாவளி நல்வாழ்த்துக்குங்க. தீபாவளி வரக்கூடிய ஐப்பசி மாசம் மூணாம் தேதி வருதுங்க. குழந்தைகள்லாம் கொஞ்சம் பட்டாசு வெடிக்கிறது கொஞ்சம் கவனமாக வெடிங்க. மற்றபடி எல்லாமே தீபாவளிக்கு எல்லாருமே சிறப்பா கொண்டாடுங்க. எல்லாம் இது இந்த மாசத்துல முதல் விசேஷம் ஐப்பசி பிறந்தாவே தீபாவளி பண்டிகை தான். மற்றபடி திருமணத்துக்கு இந்த மாசம் முழுக்க முழுக்க உகந்த மாசம். இதுல மேக்சிமம் பாருங்க, ரெண்டாம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது, மூணாம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது, ஏழாம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது, பத்தாம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது, பதினாலாம் தேதி ஒரு முகூர்த்தம் இருக்கு, பதினேழாம் தேதி முகூர்த்தம் இருக்குது, முப்பாம் தேதி முகூர்த்தம் இருக்கு. மொத்தம் பாத்தீங்கன்னா நாலு ரெண்டு ஆறு ஏழு முகூர்த்தம் இந்த மாசத்துல சூப்பரான முகூர்த்தம் இருக்கு. திருமணத்தை பண்ண பாருங்க. சுபகாரியம் சுப செலவுக்கு இந்த மாசம் ரொம்ப உகந்தமான மாசம். அன்பார்ந்த ரிஷபராசி என்பர்களே, பொதுவாக ரிஷபராசி காலபுருஷனுடைய இரண்டாவது ராசி தாங்க இந்த ரிஷபராசி. எப்போதுமே பாருங்க, ரிஷபராசிக்காரங்க தன்னுடைய குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை காட்டக்கூடிய ஒரே ராசினா ரிஷபராசி தான். எப்படி குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை காட்டுவாங்க, குடும்பத்துக்காக உழைக்கக்கூடிய ஒரே ராசி ரிஷபராசி தான். நிறைய கற்பனையான குணம் இருக்குங்க ரிஷபத்தை பொறுத்தவரை, பயங்கரமான கற்பனையான குணம். நிறைய கலைகளை விரும்பக்கூடிய ராசி ரிஷபராசி தான். எப்படி நிறைய கலைகளை விரும்பக்கூடிய ராசி ரிஷபராசி. இப்போ ஒரு வேலை கொடுத்தா அந்த வேலையை இப்படிதான் இருக்குன்னு சொல்லி முன்னாடியே கற்பனை பண்ணிடுவாங்க. இதான் ரிஷபத்துடைய குணமே. தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம் நிறைய இருக்குங்க. இவங்க எப்போதுமே சரி, எந்த வேலை பார்த்தாலும் அதை ஒழுங்கா நாகரீகமா ஒழுக்கமா பார்ப்பாங்க. இவர்கிட்ட பிடிச்சதே போனோம் கடமைக்கு வேலை பார்த்தோம் அப்படின்னா விஷயம் கிடையாது. எதுலையுமே ஒரு கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையான குணம் எல்லாமே பாருங்க ரிஷபத்துக்கிட்ட அதிகமா இருக்கும். இது ஒரு புத்திசாலியான ராசி, நல்லா உழைக்கக்கூடிய ராசி ரிஷபத்தை பொறுத்தவரை. அப்படிப்பட்ட ரிஷபராசி நண்பர்களுக்கு வரக்கூடிய இந்த ஐப்பசி மாத பலன் நீங்க முக்கியமா இந்த வீடியோ மிஸ் பண்ணக்கூடாது.
ரிஷபத்தை பொறுத்தவரை இந்த வீடியோ மிகப்பெரிய ஒரு பயனுள்ள தகவலான வீடியோ பார்த்துங்க. சொந்த வீட்டை சுக்கிர பகவான் வரப்போறாரு. இந்த ஐப்பசி மாசம் மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் உங்க லைஃப்ல கண்டிப்பா இருக்குது, பாத்துங்க. இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்கணும். ஏன்னா எல்லாருமே எப்படா புரட்டாசி மாசம் முடியும், எப்படா நம்ம ஏதாச்சும் ஒரு விஷயம் நல்ல விஷயம் பண்ணணும், நல்ல காரியம் பண்ணணும், தொழில் பண்ணணும், உத்தியோகம் பண்ணணும், நல்லா படிக்கணும், இதை பத்தி தான் நிறைய பேருக்கு சிந்தனை ஓடும். ஐப்பசி மாசத்துக்காண்டி நிறைய பேர் வெயிட் பண்றீங்க. ஏன்னா இந்த வீடியோ எல்லாருமே சரி ஐப்பசி மாசம் பாக்கணும்னா கண்டிப்பா உங்க ஜாதகத்துல தசாபுத்தியை மட்டும் பாத்துங்க. உங்களுடைய பிறப்பு ஜாதகம் எல்லாருமே ஐப்பசி மாசம் எல்லாருமே கம்பல்சரி எடுத்து பாருங்க, எல்லாருமே பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. நமக்கு ஏதாச்சும் ஒரு அடுத்த வேலை என்ன பண்ணலாம், என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாதுன்னு சொல்லி எல்லாருமே தமிழ் மாசம் ஐப்பசி வந்தாவே கண்டிப்பா பார்த்துப்பாங்க. ஏன்னா ஐப்பசி மாசத்துல எந்த ஒரு சுபகாரியமும் பண்ண மாட்டாங்க. புரட்டாசி மாசம் எந்த ஒரு சுபகாரியமும் இந்த புரட்டாசி மாசம் பண்ண மாட்டாங்க. ஆனா ஐப்பசி மாசத்துல எல்லா சுபகாரியமும் நடக்கும். அனைத்து கோவில்லையும் சரி, திருமணம், தொழில், உத்தியோகம் எல்லாமே இந்த மாசத்தை எல்லாருமே விரும்புவாங்க. ஏன்னா இது காலபுருஷனுக்கு ஏழாவது ஒரு ராசியில வந்து சூரிய பகவான் சஞ்சாரம் செய்வார். இங்க சனி பகவான் உச்சம் ஆவார். அப்ப இந்த மாசம் மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயத்துக்கு, நல்ல காரியத்துக்கு இந்த மாசத்தை எல்லாருமே விரும்பக்கூடிய மாசம் தான். இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனா கொடுக்குறோம். ரா உங்க ராசி பிரகாரம் பார்த்தீங்கன்னா கிரகத்தை எடுத்து பார்க்கும்போது மூணாம் இடத்துல குரு பகவான் உச்சத்து, அதாவது உச்சத்துல உட்காந்துருக்காருங்க கடக ராசியில. அடுத்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்வார். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்தாம் பாவத்துல சுக்கிர பகவான் கன்னிராசி சஞ்சாரம் செய்வார். ஆறாம் இடத்துல பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் சஞ்சாரம் செய்வார். அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துல செவ்வாய் புதனும் சேர்ந்து சஞ்சாரம் செய்வாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்தாம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்வார். அடுத்து பார்த்தீங்கன்னா சனி பகவான்ங்கிறது பதினோராம் இடத்துல சஞ்சாரம் செய்வாங்க. இதுல பாத்தீங்கன்னா நாலு கிரக பயிற்சி. முதல் கிரக பயிற்சி செவ்வாய் பகவான் தான். ஆறாம் இடத்துல உள்ள செவ்வாய் ஏழாம் இடத்துக்கு வந்துடுறாரு. எப்பனா ஐப்பசி மாசம் கரெக்டா பத்தாம் தேதி வந்துடுறாரு. பதினாலாம் தேதி புதன் பகவான் பயிற்சியாகி செவ்வாயும் புதனும் சேர்ந்து ஏழாம் இடத்துல உங்க ராசியை டேரக்டா பார்க்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா சொந்த வீட்டுக்கு சுக்கிரபகவான் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் உங்க வீட்டுக்கு உங்க ராசியுடைய அதிபதி வீட்டுல துலா ராசியில போயிட்டு சூரியனும் சுக்கிரன் இணையக்கூடிய மாசம் இந்த புரட்டாசி மாசம். நல்லா தெரிஞ்சுக்கணும். சுக்கிரன் ஆட்சி பலமாகக்கூடிய மாசம். அதனால இந்த மாசம் உங்களுக்கு மிகப்பெரிய பயனுள்ள தகவலான வீடியோ. எத்தனை பேருக்கு கடன் இருக்கு? கண்டிப்பா கடன் இருந்திருக்கும். கேளுங்களேன், கடன் இருந்துச்சா, எனக்கு பகை வந்துச்சா, எனக்கு எதிரி வந்துச்சா, இதுக்கு முன்னாடி கேட்டு பாருங்க. நிறைய பேர் எத்தனை பேர் வேலையை விட்டா மட்டும் கேட்டு பாருங்க. வேலை உத்தியத்துல எத்தனை பேர் பிரச்சனை வந்துச்சு கேட்டு பாருங்க. ஏதாச்சும் பூர்வீக சொத்து அங்க பங்காளி பெரியப்பா சித்தவர்கள் ஏதாச்சும் ஒரு கலகத்தை பார்த்தீங்கன்னு கேட்டு பாருங்க. ஆமா ஆமா, இப்படி பூர்வீக சொத்து, அங்க பங்காளி பேச்சு, உறவு, ஒரு மனக்குழப்பங்கள் நிறைய பேருக்கு இருந்திருக்கும். வேலை உத்தியோகம் சரியில்லாத அமைப்பு, கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை, இது எல்லாமே சுக்கிரபா நீசமாகும் போது இது மாதிரி ஒரு பலனை நீங்க பாத்தீங்களா கேட்டா ஆமா ஆமா, எனக்கு வேலை சரியில்லைங்க, வேலை எனக்கு போய் ஒரு மாசம் ஆச்சு, வேலை எல்லாமே வீட்டுல எத்தனை பேர் இருக்காங்க கேட்டு பாருங்க. எத்தனை பேர் பூர்வீக சொத்துல எத்தனை பேர் பிரச்சனை இருக்கு பாருங்க. எத்தனை பேர் வீடு இட பூமியில பிரச்சனை இருக்கு, எத்தனை பேருக்கு திருமணம் சார்ந்த விஷயம் இதான் பொண்ணு மாப்பிள்ளை பிக்ஸ் ஆகி கிட்ட போகும்போது எத்தனை பேர் திருமணம் நின்னுச்சு கேட்டு பாருங்க. இப்ப ரீசெண்டா ஒரு மாசத்துக்கு முன்னாடி திருமணம், வேலை, தொழிலு, உத்தியோகம், இதுல ஏதாச்சும் நிறைய ஒரு தடைகளை பார்த்து நான் எல்லாத்துக்கும் சொல்ல, யாருடைய பிறப்பு ஜாதக தசாபதி சரியில்லையோ நான் சொன்ன விஷயம் இங்க மாறாது.
ஏன்னா சுக்கிரன் மறைஞ்சிருக்கும் போது அந்த மறைவான விஷயம் யாரு ஜாதக சுக்கிரன் சரியில்லையோ, நோயா எதிரியா பகையா கடனா வம்பா வழக்கா கோர்ட்டா கேஸா ஏதாச்சும் ஒரு வழக்கை நீங்க அட்டன் பண்ணுவீங்க, ஏதாச்சும் ஒரு எதிரியை நீங்க பார்த்துருப்பீங்க. இது உங்க வாழ்க்கையில கண்டிப்பா நடந்திருக்கும். இதெல்லாம் அந்த ஒரு மாசத்துக்குள்ள கேட்டா நிறைய விஷயம் ரிஷபராசி ஆமாம்மா. இப்ப எல்லாமே டோட்டலா மாறும். ஏன்னா சொந்த வீட்டுக்கு சுக்கிரன். முதல் பலன் என்ன சொல்லணும் தெரியுமா? முதல் பலனே வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைக்க போகுது. எத்தனை பேருக்கு வேலை வேணும்? எப்படிப்பட்ட வேலை வேணும்? அரசாங்க வேலை பாக்குறீங்களா? அதுல ப்ரமோஷன் வேணுமா? இந்த ஐப்பசி மாசம் ஃபுல்லா அரசாங்க வேலை எத்தனை பேருக்கு வேலை பார்க்குறவங்க எத்தனை பேருக்கு ப்ரொமோஷன் கிடைக்க மட்டும் பாருங்க. இதை எழுதியே வச்சுக்கோங்க. அரசாங்கம் மூலமாக நல்ல விஷயம் நடக்கக்கூடிய ஒரே ராசி ரிஷப ராசியாக தான் இருக்கும். வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும். எந்த பேங்க்ல போய், கவர்மெண்ட் பேங்கோ தனியார் பேங்க்ல எந்த பேங்க்ல போய் லோன் கேட்டு பாருங்க. எது சம்பந்தமா லோன் கேட்டாலும் சரி, வீட்டு லோனா இல்ல தொழில் லோனா, எந்த லோனாலும் சாங்ஷன் ஆகும் பாத்துங்க. உடம்பு ஆரோக்கியம், மருத்துவ செலவு நிறைய பேர் மருத்துவமனை போய் படுத்திருப்பீங்க. இப்ப மருத்துவ செலவு இல்லை, மருத்துவ செலவு குறையும், உடம்பு ஆரோக்கியம் ஹெல்த்தா இருக்கும். நீங்க ஆசைப்பட்ட விஷயம் இருக்கும். எத்தனை பேருக்கு வேலை மட்டும் கிடைக்கும் பாருங்க. எத்தனை பேருக்கு அரசாங்க சம்பளம் மட்டும் இந்த மாசத்துல வாங்குவாங்க பாருங்க. அரசாங்க சம்பளம் வாங்கக்கூடிய மாசம் ஐப்பசி மாசம் எடுத்துங்க. அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய மாசம் ஐப்பசி மாசம். படிக்கக்கூடிய மாணவர்கள் அனைவருமே அரசாங்க வேலை எழுதுங்க. ஏங்க அரசாங்க வேலை நான் எழுத சொல்றேன்? என்ன காரணம்? நீங்க எதை வச்சு அரசாங்க வேலை எழுத சொல்றீங்க? கரெக்டா உங்களுக்கு ஐப்பசி மாசம் தமிழ் மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் சுக்கிர பகவான் போயிட்டு நேரா சூரியன் பகவானை தொடுறாரு. அப்ப குடும்பத்துல அம்மாவுடைய வேலையோ இல்ல அப்பாவுடைய வேலையோ ஏதோ ஒரு அரசாங்க வேலை உங்க பக்கம் தேடி வருது. அரசியல் அரசாங்கம் ரெண்டு அரசியல்வாதிகள் மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைக்கும். நான் சொல்றது ரிஷபராசியில பிறந்த அனைவருக்கும் சொல்றாங்க, செம்மையா இருக்கு பாத்துங்க. இடம் பிரச்சனை, அப்பாவுடைய சொத்து அம்மாவுடைய சொத்து பூர்வீக சொத்துல வழக்கு கோர்ட்டு கேஸ் எந்த ஒரு வழக்கம் நீங்க ஃபர்ஸ்டே சொல்லிட்டு நீங்க ஜெயிச்சிருவீங்க. இடமோ வீடோ பூமியோ ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு நல்ல விஷயம் உங்களுக்கு நடக்குது. ஏன்னா இடம் பூமி ஏன் வரும்? எதை வச்சு நீங்க சொல்றீங்க? செவ்வாய் பாக்குறாருங்க, மண்மனைக்காரன் உங்களை பாக்குறாருங்க, ஆட்சி பலம் பெற்று. புதன் ரெண்டாம் வீட்டை உங்க ராசியை பாக்குறாங்க. அப்ப வீடு வாங்கல, இடம் வாங்கல, பூமி வாங்கல, இதான் வாங்கி தாங்க ஆகணும். இதை மாத்தவே முடியாதுங்க. எல்லாமே நல்லா இருக்கு டைம், ஏன் பயப்படணும்? நீங்க எதுலையுமே கவலைப்படாதீங்க. யாருமே கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. ரிஷபராசியை பொறுத்தவரை எதுலையுமே கவலைப்படாம பயங்க பயணிச்சு பாருங்க. உங்க பக்கம் வெற்றி வரலன்னா என்னன்னு கேளுங்க. நினைச்ச காரியத்தை சாதிக்கக்கூடிய மாசம் இந்த ஐப்பசி மாசம். விட்டுறவே கூடாது. நீங்க எப்படி விட்டுறவே கூடாது. மிகப்பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியான மாதமா இருக்கும். இப்ப சொந்த தொழில் பண்ண ஆசை இருக்குதா? எத்தனை பேருக்கு ஆசை இருக்குது? நீங்க தொழிலை பண்ணி பாருங்க, நஷ்டமே வராது உங்களுக்கு. தொழில்ல மிகப்பெரிய ஒரு நல்ல அனுகூலம் வரும். ஒரே காரணம் தான், நான் எதையும் வச்சு நான் சொல்லவே கிடையாது. மூணாம் இடத்த சனி பகவான் நேர லாபஸ்தானத்தை தொழில்ஸ்தான அதிபதியை சனி பகவானை பார்க்கிறார். அவர் ஒன்பதாம் பார்வையை அந்த ஐப்பசி மாசம் ஃபுல்லா பார்த்துக்கிட்டே இருப்பதால் உங்களுக்கு அரசு அதாவது தொழில் உத்தியோகத்துல மிகப்பெரிய லாபத்தை பார்க்க போறீங்க. புதுசா தொழில் முதலீடு பண்றவங்க ஜாதகத்துல பாருங்க, தசாபதி தொழிலுக்கு அதிபதி வந்தா ஐப்பசி மாசம் உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு சாமியை கும்பிட்டு ஆரம்பிச்சு பாருங்க, தொழில எந்த ஒரு நஷ்டமும் வராது. புதுசா தொழில் பண்ண ஆரம்பிக்க உள்ள மாசம் இந்த ஐப்பசி மாசம் பாத்துக்கோங்க. திருமணம் எத்தனை பேருக்கு மட்டும் நடக்க மட்டும் பாருங்க. திருமண தடை ரொம்ப பேருக்கு வந்துச்சு. எப்பமா திருமண தடை நீங்க உங்களுக்கு மேக்சிமம் பாருங்க. நான் சொன்ன டேட் ஐப்பசி மாசம் பத்தாம் தேதிக்கு அப்புறம் செவ்வாய் சொந்த வீட்டுல இருந்து உங்க ராசியை பார்க்கும்போது காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம், ரெண்டாவது எதுவாக இருந்தாலும் ஓகே ஆகும். குழந்தை பாக்கியம் நிறைய பேருக்கு கிடைக்கும். ஐப்பசி மாசத்துல அதிக தம்பதிகள் குழந்தை கர்ப்பமாக கூடிய மாசம் இந்த ஐப்பசி மாசம் பாத்துக்கோங்க.
குழந்தை பாக்கியமும் காதல் திருமணமும் திருமணத்துள்ள தடைகளும் நீங்கக்கூடிய மாசம் இந்த ஐப்பசி மாசம். மாணவ மாணவிகள் மிகப்பெரிய படிப்புகளில் மிக ஒரு அனுகூலமான மாசம் இந்த ஐப்பசி மாசம். கமிஷன் வியாபாரம் நல்லா இருக்கும், ஆசிரியர் நல்லா இருக்கும், ஷேர் மார்க்கெட் நல்லா இருக்கும், ரியல் எஸ்டேட் பிசினஸ் நல்லா இருக்கும், மெக்கானிக்கல் நல்லா இருக்கும். இது எல்லாமே சூப்பரா இருக்கு பாருங்க இந்த ஐப்பசி மாசத்துல. ஐப்பசி மாசம் நீங்க விட்டுறாதீங்க. சுபகாரியத்தை எது வந்தாலும் பண்ணுங்க, தைரியமா இறங்கி பண்ணுங்க. கொஞ்சம் நண்பர்கள், கூட்டாளி, பழக்க வழக்கம் இதை மட்டும் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. எதுலையுமே ஜாமீன் போட கொஞ்சம் தவிர்த்து பண்ணுங்க. மற்றபடி எல்லாமே நல்லா யோகமா இருக்கு. பெண்களுக்கெல்லாம் வெற்றியை கொடுத்துரும். இரும்பு சார்ந்த வேலை, நெருப்பு சார்ந்த வேலை, ஐடிஎஃப் பேங்க்ல வேலை வேலை பார்க்குறவங்க, கமிஷன் வியாபாரம் பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாமே சூப்பரா இருக்கும். உடம்பு ஆரோக்கியம், ஹெல்த்தோட இருப்பீங்க, கவலைப்படாதீங்க. எந்த ஒரு தடை வந்தாலும் தடைகளை செய்யக்கூடிய மாசம் இந்த ஐப்பசி மாசம். வெளிநாடு வெளியூர்ல பயணிகள் எல்லாம் சூப்பரா இருக்கும். வெளிநாட்டு வேலை பார்க்கணும், அங்கேயே நிறைய பேருக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும் பாத்துங்க. மெயினா வெளிநாடு வேலை தான் ஃபர்ஸ்ட் நல்லா இருக்கும், ஃபர்ஸ்ட் பலனே. வெளிநாட்டுல வேற கண்ட்ரி விட்டே கண்ட்ரி மாறலாம், வெளிநாட்டுல ஒரு நல்ல ஒரு மாற்றம் வரும், வெளியூர்ல நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா உங்க பக்கம் தேடி வரும் பாத்துங்க ஐப்பசி மாசத்துல. அப்ப இது எல்லாமே நல்ல ஒரு வெற்றியை அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி பாருங்க, லாட்ரி உங்க எத்தனை பேருக்கு எடுக்கிறீங்க, எடுத்து பாருங்க, அடிக்கலாம் என்னன்னே கேளுங்க. லாட்ரி மட்டும் எடுங்க, அடிக்கும் பாருங்க, சூப்பர். அஞ்சாம் வீட்டு புதன் பகவான் ஏழாம் இடத்துல இருந்து உங்க ராசியை பாக்குறாரு. செவ்வாயும் புதனுடைய பார்வை பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதியும் பாக்குறாங்க. வெளிநாட்டு வெளியூர்ல அனைவரும் இருக்கிறவங்க லாட்ரி யோகம் எடுத்தால் அனைவருக்கும் அடிக்கும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரையும் பண்ணாம ஜாதகத்தை பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். பெண்களுக்கு மிகப்பெரிய வெற்றி கொடுத்தா. நட்சத்திர பலம் வந்து முதல் நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம் பிறந்தவங்க ரொம்ப கவனம், ரொம்ப கவனம். கார்த்திகை இந்த ஒரு மாசம் மட்டும் பாருங்க, எதிரி, பகை, நண்பர்கள், கூட்டாளி, பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாமே கொஞ்சம் கவனமாக கவனம் செலுத்துங்க. எதுலையுமே கொஞ்சம் ஜாமீன் போடாதீங்க, கொஞ்சம் கவனமாக இந்த பயணம் பயணிங்க. மற்றபடி வேலை நல்லா இருக்கும், உத்தியோகம் நல்லா இருக்கும், வெளிநாடு யோகம் நல்லா இருக்கும், வெளியூர் யோகம் இருக்கும், எல்லாமே சூப்பரா இருக்கும். கொஞ்சம் கவனமா, ஏன்னா நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். இருந்தாலும் ஆறாம் இடத்துல சூரிய போகும்போது கொஞ்சம் கவனமாக பயணிப்பது மிக நல்லது இந்த மாசம் மட்டும். அடுத்து ரோஹிணி பிறந்தவங்க ஒரு அன்பான குணம், ஒரு தன்மையான குணம், ஒழுக்கமான குணம், நாகரிகமான குணம், குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க, எல்லாமே உங்க பக்கம் வெற்றி தேடி வருது. படிப்பு, கல்வி, வேலை, வெளிநாடு, வெளியூர், உத்தியோகத்துல உயர் பதவி, காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் எல்லாமே சூப்பரா இருக்கும் பாருங்க. ரோஹிணி பிறந்தவங்க சூப்பரான ஒரு வாழ்க்கையை வாழ போறீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மிருகசீரத்துல பிறந்தவங்க எல்லாமே தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம், திறமையான குணம், நல்ல டேலண்டான குணம் நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க. மிருகசீரத்துல பிறந்தவங்க நல்லா லைஃப் ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது. அரசாங்க வேலை, அரசு அனுகூலம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்புகளில் ஒரு மாற்றம். மெயினா அந்த மிருகசீரத்தை பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. கடன், பகை, எதிரி, வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸ் எல்லாமே பார்த்தீங்க. உங்களுக்கு பத்தாம் தேதிக்கு அப்புறம் எல்லாமே டோட்டலா மாறுது. ஐப்பசி பத்தாம் தேதி பிறக்குது, உங்க லைஃப்ல சேஞ்ச் வருது. வீடு, வெளிநாடு, வெளியூர், படிப்புகள், தொழில், உத்தியோகம், சொந்த வீட்டை சுக்கிரன் நேரா உங்க ராசியை பாக்குறாருங்க. மிகப்பெரிய வெற்றி. யூனிஃபார்ம் போட்டு வேலை பாக்குறவங்க, mechanical, real estate business, share marketing, அடுத்து மருத்துவத்துறை, அடுத்து பார்த்தீங்கன்னா கட்டிட சார்ந்த துறை, அடுத்து டிரைவர் வேலை பாக்குறவங்க எல்லாத்துக்கும் சொல்றேன், செம்மையான ஒரு வாழ்க்கை வாழ போறீங்க பாருங்க. நீங்க நினைச்ச காரியத்தை ஒரு அனுகூலம் தேடி வரும். உடம்பு ஆரோக்கியம் நல்ல ஒரு ஹெல்த்தை சூப்பரா அமைச்சு கொடுப்பார். வரக்கூடிய ஐப்பசி மாத பலன் ரிஷபராசியை பொறுத்தவரை இது மிகப்பெரிய வெற்றியுள்ள மாதமாகவே அமைகிறது.